ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ஆப்பை பற்றி நம்ம அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா சாம்சங் ரெண்டல் ஆப் தான். ஸோ இது வந்து எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அதேமாதிரி ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. இப்போ இடையில கூட ரீசெண்டாக வந்து விட்ரா வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதாவது விட்ரா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம விட்ரா பண்ணோம் அப்படின்னா பேங்க் ரீச் ஆகாத மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு. நம்ம ஃபஸ்ட் நான் அதை கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து ரீச் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு அப்புறம் வரலன்னா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதையுமே நான் கேட்டதுக்கு என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, இன்றைக்கி நைட்டு பத்து மணிக்குள்ளே வந்துடும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதில் வந்து விட்ரா பண்ண அமௌண்ட் வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணணுமா. டவுன்லோட் பண்ணுறதும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே அந்த ஆப்பில் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஆப்பில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ரிசீவ் ஆகிற மாதிரி வச்சுருந்துருக்காங்க. ஸோ இப்போ நான் இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, புதுசாக ஜாயின் பண்ணாலும் சரி, அதாவது ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் சரி, நிறைய பேர் விட்ரா எடுக்கிறதுக்காக முயற்சிப்பீங்க. அதனால் அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆப்ஸ்லலாம் mid term app short term app பொறுத்த வரைக்குமே ஃபைவ் டு டென் டேஸ் இல்லைனா ஃபிஃப்டீன் டேஸ் தான். அதுக்கு மேலே ரன் ஆகுறது ரொம்ப கஷ்டம். அதேமாதிரி விட்ரா பெண்டிங் அப்படின்னு வந்துட்டுனாலே நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதாவது ஸ்கிப் பண்ணிட்டு போகிறது தான் நல்லது. அவங்க வந்து ஆப் டவுன்லோட் பண்ணுறது இல்லாமல் அதில் வந்து நம்ம வந்து பெர்மிஷன் கொடுப்போம்ல, நம்ம வந்து ஃபோட்டோஸ் இது எல்லாத்தையுமே அந்த மாதிரி அவங்க வந்து பெர்மிஷன் கேட்குறாங்க. ஸோ அதை வந்து ஸ்கிப் பண்ணுறது தான் நல்லது. யாருமே ஆப் வந்து அவங்ககிட்ட வந்து புதுசாக டவுன்லோட் பண்ண சொன்னாங்கன்னா டவுன்லோட் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க வந்து விட்ரா தர்றதா இருந்தால் எதுக்கு இன்னொரு ஆப் டவுன்லோட் பண்ணி அதுலேருந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம டா அமௌண்ட் வந்து ரிசீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் பண்ண தேவையே கிடையாது. அவங்க வந்து இன்னொரு ஆப்பு மூலமாக எதனா பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்களா இருக்கும். ஸோ நான் என்னோடய டீமில் இருக்கிறவங்களுக்காக நான் சொல்லணும்னு இல்லை, இதே மாதிரி இந்த ஆப்பில் வந்து நிறையா பேர், அதாவது யூடியூப் பார்த்து நிறையா பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே சாம்சங் ரெண்டல் ஆப்பை வந்து திருப்பி ரெண்டாவது நியூ ஆப் வந்து டவுன்லோட் பண்ண சொன்னால் யாரும் பண்ண வேண்டாம், ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிருங்க. இந்த வீடியோ சொல்கிற இந்த இதை சொல்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணுறது தான் நல்லது நம்மளுக்கு. யாரும் ஆப் டவுன்லோட் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து இந்த வீடியோ கீழே வந்து என்னோடய work from home group link கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து விட்ரா ப்ரூஃப் எல்லாமே அதில் தான் போட்டுட்ருக்கேன். ஸோ வந்து லாங் டேர்ம் ஆப் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக உள்ளது எல்லாத்தையுமே நான் வந்து அதில் தான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, thank you.